ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே தவக்காலத்தின் இந்நாளிலும் இந்த தியானத்திற்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்ளுகின்றேன். இந்நாளின் தியானத்திற்காக நமக்கு தரப்பட்டுள்ள விவிலிய பகுதி தூய யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினாறாம் அதிகாரம் ஏழு முதல் பதிமூன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவ மனுக்குலத்தின் மீட்புக்காக சிலுவையின் வழியாய் என்னை அனுப்பினவரிடத்திற்கு போகிறேன் என்றதும், இடறல் அடையாதிருங்கள், துணையாளராய் தூய ஆவியானவரை நான் உங்களுக்கு தருவேன், அவர் உங்களை நிறை உண்மைக்கு நேராக வழி நடத்துவார் என்பதுதான் இந்த விவிலிய பகுதியினுடைய சுருக்கம். இந்த நாளிலே தரப்பட்டிருக்கின்ற இந்த தியானத்திற்கு தலையங்கம் இறை வழிகாட்டுதலை நாடுதல், கடவுளின் வழி நடத்துதலை விரும்புதல் என்று அதனை நாம் பொருள்படுத்தி கொள்ளலாம். யாருக்கு வழிகாட்டுதல் அவசியம்? ஒரு பார்வையற்ற மனிதர் இருக்கின்றார். அவருக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒருவர் வழிகாட்டியாக வேண்டும். நடக்க இயலாத ஒரு மனிதர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுவோம். அவர் நினைக்கிற ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அவருக்கு உதவி செய்ய ஒருவர் வழிகாட்டியாக சென்றாக வேண்டும். மொழி அறியாதபடி வழி தெரியாத நிலையிலே நிற்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுவோம். அறிவு தெளிவற்றிருக்கின்ற பொழுது நமக்கும் வழி சொல்ல வழிகாட்ட நிச்சயமாய் நமக்கும் ஒரு வழிகாட்டி அவசியம். இந்த உலகத்திலே குறைவோடு தெளிவற்றிருக்கின்ற பொழுது நமக்கு வழிகாட்டுவதற்கு நிச்சயமாய் வழிகாட்டி ஒருவர் அவசியப்படுகின்றார். யார்தான் வழிகாட்ட முடியும்?
வழிகாட்டுவதற்கு பரிவுள்ளம் கொண்ட மனிதர்கள் தேவை. எவரொருவர் தவித்து நிற்கின்ற, குழம்பி நிற்கின்ற ஒரு மனிதருக்கு பாதை காட்ட பரிவுள்ளம் கொண்டவராயிருக்கின்றாரோ அவர் மாத்திரமே வழிகாட்டியாக இருக்க முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை அனுப்பினவரிடத்திற்கு போகிறேன் என்று சொல்லுகின்ற அந்த செய்தி சொல்லப்பட்ட பொழுது, அப்பொழுதிருந்த அந்த சூழ்நிலை, அந்த நேரத்திலே இடறலடைந்து போன சீடர்களை யோவான் நற்செய்தியாளர் தன்னுடைய நற்செய்தி நூலை எழுதுகின்ற பொழுது அவர் நினைவுபடுத்துகின்றார். மிகவும் கலங்கி போன சீடர்களின் சூழ்நிலை, என் பின்னே வாருங்கள் என்று சொல்லி முன் சென்றவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நல்ல மேய்ப்பனாய் இறையரசின் பாதையிலே சீடர்களையும் இதுவரை வழிநடத்தி கொண்டிருந்தவர் இப்பொழுது வெற்றிடத்தின் நடுவிலே இடறலடைந்து குழம்பி போய் ஒரு தனிமையின் சூழலோடு இனி யார் வழிகாட்டுவார்கள், எங்கு செல்ல முடியும், எப்படி செயல்பட முடியும், இறையாட்சியின் திருப்பணி கரங்களிலே தரப்பட்டிருக்கிறதே, என்ன செய்வோம் என்று தவித்து நின்ற அந்த சீடர்களின் சூழ்நிலையை எண்ணி பார்த்து நற்செய்தியாளர் இந்த பகுதியை குறிப்பிட்டு எழுதுகின்றார். இன்னொரு புறத்திலே யோவான் சமூகத்தினருடைய சூழ்நிலை. இந்த நற்செய்தி நூல் எழுதப்பட்ட காலம் கிபி தொண்ணூறு முதல் நூறுக்குட்பட்ட காலம் என்று சொல்லப்படுகிறது. ரோமர்களினால் இந்த யோவான் சமூகத்தின் மக்கள் யோவானுடைய போதனைகளை பின்பற்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்த ஜோஹன்னைன் கம்யூனிட்டி என்று குறிப்பிடுவார்கள். இந்த சமூகத்தினர் சந்தித்த இடறல்கள் அதிகமானவைகள். இவர்கள் மூட நம்பிக்கையாளர்கள், குழப்பவாதிகள் என்று அன்றைய சமூகத்திலே அடையாளம் காணப்பட்டிருந்தவர்கள். குறிப்பாக டொமிஷியனை வழிபடாதபடியினாலே, ஆண்டவர் என்று அவனை அறிக்கை செய்யாதபடியினாலே இந்த சமூகத்தினுடைய மக்கள் அரச ஆணையை மீறினவர்கள் என்று சொல்லுகின்ற அவப்பெயரை சந்தித்திருந்தவர்கள்.
இத்தகைய ஒரு சமூகம் அரசுக்கு எதிரான ஒரு சமூகமாய் பார்க்கப்பட்டு மிகுந்த ஆபத்தான நிலையிலே கலங்கி போயிருந்த அந்த சூழலிலே தான் யோவான் நற்செய்தியாளர் இந்த வார்த்தைகளை இங்கே குறிப்பிட்டு எழுதுகின்றார். இன்னொரு காலச்சூழலும் இதற்கு பின்பாய் இருக்கின்றது. அந்த மூன்றாவது காலச்சூழலை சிந்திக்கின்ற பொழுது, இதுவரையிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்திற்கு பின்பாக அவரோடு தங்களை இணைக்கின்ற உறவு பாலமாக இருந்த சீடர்கள் அவர்களுடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுதோ ஒவ்வொரு சீடர்களாய் கொல்லப்படுகிற அந்த முதல் நூற்றாண்டினுடைய காலம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே உறவு பாலமாயிருந்த சீடர்களுடைய அந்த உறவு நிலைகளும் முறிக்கப்படுகின்ற பொழுது ஒரு கிறிஸ்தவ சமூகம் மிக கலக்கமடைந்து மிகவும் இடறலடைந்து குழம்பி போய் வழி தெரியாதபடி நின்ற ஒரு சூழ்நிலையிலே தான் யோவான் நற்செய்தியாளருடைய ஆண்டவருடைய வார்த்தைகளினுடைய பதிவு மிக தெளிவானது. நான் போகிறேன் என்று ஆண்டவர் சொன்ன பொழுது அவர் குறிப்பிட்ட அந்த வார்த்தைகளை நினைவுபடுத்தி எடுத்து எழுதுகின்றார். அவர் போகிறேன் என்று சொன்னாலும் துணையாளராக தூய ஆவியானவரை அவர் நம்மிடத்திலே வைத்திருக்கின்றார். அவர் போகிறேன் என்று சொல்லுகின்ற பொழுதும் துணையாளராக தூய ஆவியானவர் நம்மை நிறை உண்மைக்கு நேராக வழி நடத்துவார் என்று சொல்லுகின்ற அந்த நம்பிக்கையின் செய்தியை இங்கே ஆண்டவருடைய வார்த்தையாக அவருடைய ஜனங்களுக்கு முன்பாய் விதைக்கின்றார். கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, இன்று நாம் வாழுகின்ற சூழலிலும் நம்முடைய வாழ்க்கையின் பாதைகள் மிக மிக சிக்கலானவைகளாக இருக்கிறதை நாம் காண முடியும். இன்றைக்கு தங்களுடைய மார்க்கம்தான் சரியானது, தங்களுடைய பாதைதான் சரியானது என்று சொல்லி வாதிடுகிறவர்கள் இந்த சமூகத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை, எல்லா மார்க்கங்களும் ஒரே பாதையில் தான் சென்று முடிகிறது, எல்லா மார்க்கங்களும் ஒரு உண்மைக்கு நேராகத்தான் செல்லுகிறது, ஆகவே எந்த மார்க்கத்தை பின்தொடர்ந்தாலும் எந்த பாதையை பின்தொடர்ந்தாலும் தவறில்லை என்று சொல்லி போதிக்கின்ற ஒரு சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு புறத்திலே டிஜிட்டல் உலகத்தில் இன்றைக்கு எல்லாம் கைக்கு அடக்கமாகி போன இந்த காலத்திலே ஆண்டவரும் தேவையில்லை, ஆலயமும் அவசியமில்லை என்று சிந்திக்கின்ற ஒரு சமூகம் இங்கே வளருகின்றது. அறச்செயல்கள் போதுமானது. மிகுந்த இயன்ற மட்டிலும் அறச்செயல்களையும் தான தர்மங்களையும் செய்யுங்கள், அதுவே போதுமானது என்று சொல்லி போதிக்கக்கூடிய பாதை வகுத்து சொல்லக்கூடியவர்களும் இந்த சமூகத்திலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி குற்றங்களை துணிகரமாய் செய்து அவைகளை சமூக வலைத்தளங்களிலே பதிவிட்டு தாங்கள் செய்வது சரி என்று சொல்லுகிற, தங்களுடைய போங்கும் பாதையும் மிகச் சரியானது என்று சொல்லக்கூடிய அறைகூவல் விடுக்கிற, சவால் விடுக்கிற ஒரு கூட்டமும் இந்த உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் வாழுகிற சமூகத்தில் அநேக பாதைகள் நமக்கு முன்பாய் வைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகளுக்கு முன்பாய் இந்த பாதை வைக்கப்பட்டிருக்கிறது. வாலிபர்கள் இந்த சூழலை பார்க்கின்றார்கள். பெரியவர்கள், கல்வி கற்றவர்கள், திறன் வாய்ந்தவர்கள் இந்த சமூகத்தின் போக்கினை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சமூகம் செல்லுகிற பாதை சரியானது என்று சிந்திக்கக்கூடிய ஒரு இடத்திலே இன்றைக்கு உலகம் நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலே ஒன்றை தெளிவாய் சிந்திப்பதற்கு ஆண்டவர் இந்த தவக்காலத்தின் இந்த பரிசுத்தமான ஞாயிறு தினத்திலே நமக்கு ஆண்டவர் வாய்ப்பு தருகின்றார். தானாக தோன்றி தனக்கென்று எல்லை இல்லாதபடி, கரை இல்லாதபடி கரை புரண்டு ஓடுகின்ற ஆறு செல்லுகின்ற பாதை, நதி செல்லுகின்ற பாதை, அது பார்ப்பதற்கு சரியான பாதை போல தோன்றலாம். அந்த நதி தன்னுடைய கரை புரண்டு ஓடுகிற வெள்ளத்தையும் இழுத்து கொண்டு அது சொல்லுகின்ற பொழுது பார்ப்பதற்கு ஒரு வேளை மிக வீரமானது போன்று தோன்றலாம். ஆனால் அதனுடைய முடிவு ஆழ்கடல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய கொள்கையும் எங்கள் பாதைகளும் நாங்கள் வகுத்திருக்கின்ற வழிகளும் எல்லாம் சரியானவை என்று சொல்லுகின்ற இந்த சமூகம் சென்று சேருகிற இடம் ஆழ்கடலாய் அமிழ்ந்து போகிற ஒரு ஆழ்கடலாய் இருந்துவிடக்கூடாது என்பதை ஆண்டவர் நமக்கு நினைப்பூட்டுகின்றார். மாறாக இன்றைக்கு ஆண்டவருடைய திருவார்த்தை நமக்கு சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவருடைய திருவசனம் நமக்கு சொல்லுகிற பொழுது, குறைவுகளும் குற்றங்களும் நிறைந்த இந்த உலகத்திலே நாமெல்லாம் குறைவுடையவர்கள், தெளிவற்றவர்கள், எங்கு செல்ல வேண்டும் எங்கு செல்ல முடியும் என்று சொல்லுகின்ற சிந்தையும் தெளிவும் இல்லாதவர்கள், நமக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற பரிவுள்ளம் கொண்ட பரலோகத்தின் தகப்பன் இந்த மண்ணுலகிலே வந்து சிலுவையை நமக்காய் எடுத்து மூன்று ஆணிகளிலே அதிலே தொங்கினவராய் நமக்கு பாதை காட்டியிருக்கின்ற அந்த பரிவுள்ளம் கொண்ட தகப்பனை நமக்கு முன்பாய் நாம் சிந்திக்க ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். அவரே நமக்கு வழிகாட்டக்கூடியவர். அவருடைய வார்த்தை தான் மிக தெளிவாய் யோவான் நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். துணையாளராய் தூய ஆவியானவரை நான் உங்களிடத்திலே அனுப்புவேன், அவர் உங்களை நிறை உண்மைக்கு நேராய் ஒரு நிறைந்த உண்மையின் பாதைக்கு நேராய் அவர் உங்களை தெளிவாக வழிநடத்துவார் என்று மிக தீர்க்கமாக குறிப்பிடுகின்றார். எனக்கு அருமையானவர்களே, நமக்குள்ளாய் ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே நமக்குள்ளாய் தந்திருக்கின்ற தூய ஆவியானவரை, துணையாளரை உணருவதற்கு ஆண்டவர் அழைக்கின்றார். துணையாளரை நாம் உணர்ந்து கொண்டால் அவர் நமக்கு உண்மை நிறைந்த பாதையை காண்பிக்கிற பொழுது அதையும் உணர்ந்து கொள்ளுகின்ற அறிவும் கிருபைகளும் நமக்கு உண்டாகும். ஆண்டவருடைய ஊழியத்தை, குருத்துவ பணிவிடையை நிறைவேற்றிய ஜான் ஹென்றி நியூமன் என்று சொல்லுகின்ற ஆண்டவருடைய பணிவிடையாளர், அவர் சொந்த தன்னுடைய இல்லமாகிய இங்கிலாந்தின் அந்த நாட்டிலிருந்து கடவுளுடைய திருப்பணிக்காய் இத்தாலி நாட்டிலே வந்து சில காலம் அவர் பணியாற்றி கொண்டிருந்தார். அங்கு இருக்கின்ற பொழுது அவர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் பலவீனத்தின் ஒரு நிலையிலிருந்து ஓரளவிற்கு மீண்டு வந்த பொழுது உடனடியாய் தன்னுடைய தாய் நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று அவர் விரும்பினார். வேக வேகமாய் அவசரமாய் கிடைத்த வாய்ப்பினை பயன்படுத்தி ஆரஞ்சு பழங்களை ஏற்றி கொண்டு சென்ற ஒரு கப்பலிலே அவர் ஏறி பயணப்பட்டார். அவருடைய பயணத்திலே காற்று அவருடைய பயண பாதைக்கு தடையாக இருந்த பொழுது அவருடைய கப்பல் அது தீவுகளுக்கு நேராக அடித்து செல்லப்பட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அது கரை ஒதுக்கப்பட்டது. அங்கே ஒரு வாரத்திற்கும் மேலாக அங்கு அவர் முடங்கி இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமான சூழல் அவருக்கு ஏற்பட்டது. அப்பொழுது அந்த கப்பலில் இருந்து கொண்டு அவர் எழுதினார், காரிருளில் என் நேச தீபமே நடத்துமே, வேறு ஒளியில்லை என் வீடும் தூரமே நடத்துமேன், எனக்கு முன்பாக நீர் நீண்ட தூரமான பாதையை எனக்கு காட்சிப்படுத்தும் என்று சொல்ல மாட்டேன், ஒரு அடி எனக்கு முன்பாய் காண்பித்தால் போதும், அதை தொடர்ந்து நான் உமக்கு நேராய் பயணிப்பேன் என்று சொல்லி எழுதினார். அதனுடைய அடுத்த சரணத்தில் அவர் எழுதுகின்ற பொழுது, நான் என் இஷ்டப்படி இதுவரையிலும் வாழ்ந்தேன், நான் என்னுடைய வாழ்க்கையில் உல்லாசத்தை நம்பினேன், என்னுடைய வாழ்விலே வீம்பு கொண்டவனாக வாழ்ந்தேன், என்னை அன்பாக மன்னியும், எனக்கு பாதை காட்டும் என்று அவர் எழுதினார். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, கீர்த்தனை நம்முடைய பாமாலையின் பாடல் புஸ்தகத்திலே இருநூற்றி எண்பதாவது பாமாலை பாடலாக அந்த பாடலை நாம் பாடிக்கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய திருவசனம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி மிக தெளிவானது. நாம் எந்த சூழலில் இருந்தாலும், எத்தகைய குழப்பமுள்ள நிலைகளில் இருந்தாலும் அல்லது எத்தகைய பாவ நிலைகளுக்குள்ளாய் அகப்பட்டிருந்தாலும் நமக்குள்ளாக இருக்கின்ற துணையாளரை உணர்ந்து கொள்ளுவோம். தூய ஆவியானவராகிய துணையாளர் நம்மை நிறை உண்மையின் பாதையிலே அவர் வழி நடத்துவார். குறைவுகள் இல்லாதபடி பாவமில்லாத பரிசுத்தமான வாழ்வாய் நம்முடைய வாழ்க்கையின் பாதை அமைய ஆண்டவர் நமக்கு துணை செய்வார். இந்த தவக்காலங்களில் நாம் அத்தகைய பாதை காட்டுகின்ற ஆண்டவரை நம்முடைய உள்ளத்தில் எப்பொழுதும் உணர்ந்து கொள்ளுவோம். அவர் பாதையிலே பயணிப்போம். இறையரசில் அவருடையவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் அனைவருக்கும் உதவி செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை அன்பு செய்கிற ஆண்டவரே, என்னை அனுப்பினவரிடத்திற்கு நான் போகிறேன் என்றாலும் உங்களோடு உங்களுக்கு துணையாயிருக்கும்படி பரிசுத்த ஆவியானவராகிய துணையாளரை உங்களிடத்திலே தருகிறேன் என்று சொல்லி அவர் உங்களை வழி நடத்துவார், நீங்கள் இடறலடையாதிருங்கள் என்று எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிற ஆண்டவரே, இன்று நாங்கள் பெற்றிருக்கிற இந்த நற்செய்தியை எண்ணி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறோம். அன்றைக்கு யோவான் நற்செய்தியாளர் அவருக்கு முன்பாய் இருந்த அந்த கால சூழ்நிலையில் அங்கிருந்த ஜனங்களுடைய குழப்பமான நிலைகளில் அவர்களுக்கு முன்பாக இருந்த கடின பாடுகளின் நடுவிலே நம்பிக்கை அளிப்பதற்காய், விசுவாசத்தை உறுதிப்படுத்துவதற்காய் குறிப்பிட்ட எடுத்து எழுதிய வார்த்தைகளை நாங்கள் எங்கள் வாழ்வுக்கும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு நிற்கிறோம். எங்கள் வாழ்க்கையின் சூழலிலும் நாங்கள் சந்திக்கிற எல்லா குழப்பங்கள், சவால்களுக்கு நடுவிலும், பாவ வாழ்க்கையின் நடுவிலும், நாங்கள் எங்கள் காரிருளான வாழ்வின் அனுபவங்களுக்கு மத்தியிலும் எங்கள் நேச தீபமாகிய உம்மை நோக்கி பார்க்கவும், உம்மை உணர்ந்து கொள்ளவும், உம்மை உணர்ந்து கொள்ளுகிறதினால் உம்முடைய பாதையை நாங்கள் காணவும், உம் பாதையில் பயணிக்கவும் ஆண்டவர் எங்களுக்கு அருள் செய்யும். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இந்நாள் முழுவதிலும் உம்முடைய வழிகாட்டுதலை நாங்கள் நாடுகிறோம், வழி நடத்தும். எங்கள் வாழ்க்கை முழுவதும் உம்முடைய வழிகாட்டுதல் எங்களுக்கு கிடைக்கும்படி தூய ஆவியானவர் எங்களுக்கு துணை செய்வீராக என்று இயேசு கிறிஸ்துவின் வழியாக மன்றாடி கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.